நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்ற நான் வேட்பாளராக நிக்கிறதுக்காக பேர் விவரம் ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தனால இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்த ஒரு தம்பி வலியாமதுக்கு பொறுப்பா அவரை விட்டார் அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ற நம்பர்ல அவர்தான் தான் தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோன்றதுக்காக நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாதிரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் பிரச்சனையும் அவரை முல்லாம் கொண்டுடலாமென்ற நம்பி நான் போய் நானமும் அதில் சேர்ந்து கேட்பம் என்று சொல்லி ஓமன்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நா மூண்டு பேருந்தான்னு அதுல போடலாம் அச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய நம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போடணும் கருத்துகளை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் அதை தான் நாங்களுக்கு எங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் எல்லா ஆவணங்களே வாங்கிட்டு போறேரு சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போனார் நான் அப்ப கேக்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை சந்திக்கணும் சந்திக்களை சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேக்குறேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரிகிறாரெண்டு ஆனா ஊடகத்துலதான் சொல்றேன் ஆக்கள் இருக்கிறவன் ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது ஆக்கள் பெற்றாக்குறைக்கா நான் ஓடி திரியுறேன் நூறு கீழா ஓடி இந்த பக்கத்துல நான் மடக்கு கிளாக்குக்கெல்லாம் போய் கே கேக்குறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கேக்குறேன் ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறார் அப்படி அச்சனா பேட்டி விசாரிக்க அவர் பேசுவார் நல்லவர் தான் நான் பேசி இதை கிளச்சி விட்டுறேன் நீங்க அந்த புள்ள அடுத்து நான் பிடிக்க போன எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க வெறே இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வரமாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு அப்படி நான் இல்லாடா அந்தபடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இது இல்லாட்ட ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தனேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இது போகும் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிடு கடையில தான் இல்லாம வேண்டி போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு மெசேஜ் பற்றாக்குறையாண்டு போட்டவ காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு கேட்டு அதுக்கிடையில போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுமான்னு நானும் என்னச்சதன் உடனே காசு இல்லையே உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாயை அக்கௌண்ட்ல அந்த லட்சியனோட தம்பி தன் எக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டுருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாக்கிறோம்டா வேண்டிய கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்ல தான் பார்க்க வேண்டி கிடையாது ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டி கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கே கேட்கிறேன் தம்பி நாங்கள் விரணும் இல்லோ விரை தேவையில் இல்லையக்கா நீங்க விரத்தேவையில் என்ன அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னெண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி க்ளோசிங் என்றது எங்களுக்கு தெரியல அப்போ இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனாண்ட யூடியூப்ல வருகுது பார்த்தா ரிஜெக்டண்டு சொல்லப்படுது வலியாமல் ரிஜெக்ட் பண்ணிக்க எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தெரியல அப்ப நான் என்ன உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேட்கிறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் பண்ணு சொன்னேன் என்ன நீரேனா சொல்லல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்து கேட்டா ஓ மக்கா ஃபைல் ஒன்றும் அங்கே கொடுப்படி நாங்கள் யூஎஸ் கோர்ட்டில் அவர் கௌசல்யா இரவு ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிற்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லும் போட்டு நாங்கள் மூன்று பேர் வலியாமல் மேக்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு பொறுப்பா பொறுப்பாண்டது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் கோட்டில் காலை மேலே வந்து வெயிட் பண்ணினது இப்ப பையனு முக்கால் வரையும் விரை இல்லையா கூப்பிட கூப்பிட விரை இல்லையென்றதும் தாங்கள் போய் அட்ரஸ் செய்யா ஒன்றும் செய்ய இல்லாம அது அந்த ஃபோன் மூலம் தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் அடிக்கிற டாக்டரை அடிக்க அதை சொல்றது இன்னும் உங்க வாங்க கொண்டு பையனு நபர் போய் நீங்கள் என்ன செய்ய முடியுமா அங்கே என்ன அங்கே கொண்டு போனா அவங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்லேருந்து இப்போ கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்போ பன்னெண்டு மணிக்கு கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் வேற பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையண்டு நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரவாசன் அவர் வடமராட்சிக்கு இது ஆகிருக்கிறார் கருத்துரை இதுல வேட்பாளர் அடிக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னந்தவர் நீங்க நில்லுங்க நான் ஆக்கள் பற்றாக்குறேன் சொல்றேன் நான் நம்ம நிக்க எனக்கு வேணாம் எனக்கு வேற இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காகட்டேன் இல்லை இல்லை நில்லுங்க வாக்கள் இருக்கணும் நீங்க எங்க நிக்க நாங்கள் பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம் அதுக்கப்புறம் போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்ட்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழம போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாமல் ஏன்னண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன இடத்தை தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்க பேரில் காசு கட்ட முடியாது சுயேட்சை குழுவில் தானே தான் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தலு சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு அப்ப ரெண்டு பேரையும் விரித்தி வச்சு படிவா கௌசல்யாவையும் ராமநாதன் அச்சனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் அச்சுனாட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படித்து படிச்சு புலங்கப்படுத்துறீங்க உங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேக்குறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவம் செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தி உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டமிட்ட செக் இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள்

ஒருங்களை நடக்கிற ஒருங்களை கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில அவர் தங்களுக்கு ஏற்றாங்களை நான் அப்ப நாங்க அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி பேசல போனா எனக்கு அது ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தான் நான் விட்டு நான் கட்ட நான் இதை போவேன் எனக்கு ஒரு இது இருந்தேன் கடைசியில ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வடிச்சிட்டு சொல்றீங்க

எல்லா மக்களும் இது ஒரு இதண்டி போட்டு என்ன செய்யணும் ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவ மண்டா எப்படி இருக்காளுமன்ற பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தல் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்ற சொல்லு காட்டு நான் இருந்தேன்

அதே ஏன் போகிற ஒரு மொழி முறையில் திட்ட மொழி முறையில் தவறான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது எனக்கும் வந்தது ஏனண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியாக பட்ஜெட் இதில் நின்றவர் அதால் இவருக்கு அங்கே டைம் இல்லையான்னு நாலு நாளைக்கு முந்தையே வந்துட்டார் கொழும்புலேருந்து வந்தவர் வந்தவங்க காசு கட்ட போன இடத்தே இல்லான்னு சொன்னேன் இவருக்கு என்னடானா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்றை வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் அந்த வடமராட்சியை தக்க வச்சா காணும் வலியாம இவர் கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் யூடியூப்ல எல்லாம் சொல்றாரு இட விரவா ஓடி தின்னு சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப் பாக்கு விளங்குது போய் யாக்கள் பற்றாக்குறை இருக்கு அவர் முழுத்தலும் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது

அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் இப்பல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் தந்திருப்பாங்க அது எங்களுக்கு காட்டினவரா ஆ காட்டேல அவையே ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கலையன்றது அது உண்மை தேதி தேதியில காசு கட்டினா அந்த தலைவர் தலைவர் பேர்லாம் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அர்ஜுனான பேர்ல காசு கட்டலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான தம்பியாக பேருவெல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு

மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற நாங்களே பிரச்சினையெல்லாம் மற்றவையை நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது அதே ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழைய சுமத்தி இதாண்டி அவை செய்வின கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களை நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசிச்சு அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினோ என்று உங்களோட ஊருக்கு இருக்கிற யார் சரியா செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோட்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிற